Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்ட் பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் மிஸ்டர் பப்ளிக் மற்றும் அரசியல் விமர்சகரான திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள். வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஹிந்தி திணிப்பு போராட்டம் மீண்டும் தலை தூக்கும்ன்ற அந்த சுச்சுவேஷனை மத்திய அரசே தமிழகத்திற்குள்ள கொண்டு வருதா அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து இப்போ மக்கள் மனசுல எழுந்திருக்கு. அதாவது மத்திய அரசு பிளாக்மெயில் செய்கிறது அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு போராட்டங்கள் ஒருமித்த கருத்து எப்பவுமே வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போது ஏற்படாது.
வராது.
ஆனா இந்த ஒரு விஷயத்துல மத்திய அரசுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லி ஆகணும் எல்லாருமே.
ஆமாம்.
இன்னொன்று, விஜய் எகிரி அடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பாசிச ஆட்சி, பாசிச முறை அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு தில்லா பேசியிருக்கிறாரு.
ஜனநாயக படுகொலை. ஆமாம், ஜனநாயக.
ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதற்கு நம்ம பாஜகவுக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும். ஏன்னா பாஜக வந்து தமிழ்நாட்டை இன்றைக்கி ஒரு புள்ளியில் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அதே போல் இன்றைக்கி மூன்றாவது இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கிற சீமான், கடைசியாக நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 8.5% ஓட்டை வாங்கி ஒரு மூணாவது இடத்துல இருக்க அவர், புதிய வருகையாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட அனைத்து அரசியல் இயக்கங்களும், தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசியல் இயக்கங்கள், எனக்கு அதிமுக
எடப்பாடி அவர்கள் அதிமுக அவரும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு.
அவர் உட்பட இந்த தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கையில் தான் காலத்திற்கும் நீடிக்கும் சொல்லிட்டார். யாரு வந்தாலும் இது அண்ணா துவங்கியது, அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கை. இந்த அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கையை இன்னைக்கு இருதுருவ அரசியல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தலைகீழ என்ன கஜகரணம் போட்டாலும் பாஜகவால் கொண்டு வர முடியாது. இதனுடைய வரலாறு எங்கே துவங்குது? 1937 பிரிட்டிஷ் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் இந்தியை திணிப்பதற்கான முயற்சி எடுத்து ஒவ்வொரு முயற்சியிலையும் இந்த RSS Sangh பரிவாருடைய முயற்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டிருக்கு. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்லேயே நீ வந்து இந்தியை கொண்டு வரணும் அப்படின்ற ஏற்பாடு அவங்க முன்னெடுக்கும் பொழுது அப்பயே மிகப்பெரிய மாணவர் எழுச்சி போராட்டம், தன்னெழுச்சியான போராட்டம், மிகப்பெரிய சிறைநிரப்பும் போராட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அன்னைக்கு இருந்த இயக்கங்கள், அன்னைக்கு வந்து நீதி கட்சி இருந்தது, இதர அரசியல் இயக்கங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அப்போ இருந்த அரசியல் இயக்கங்கள் அத்தனையுமே ஒன்றிணைந்து அந்த மாணவர் போராட்டங்களை நடத்துகிறாங்க. அதற்கு பிறகு 1964 அண்ணா காலத்தில் இதே போல மீண்டும் வந்து அவர் பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கப்ப மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம். அப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ பேர் வந்து தன்னுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணாங்க. அந்த நாள் அன்னைக்கு வந்து நவம்பர் 26 வந்து இன்னைக்கு மொழிப்போர் தியாகிகள் தினம்னே கொண்டாடப்படுது. அப்போ இவ்வளோ பெரிய வரலாறுலாம் அவருக்கு தெரியாது. மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர் என்ன பண்றாரு, வாரணாசி என்கிற காசியில போயிட்டு தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில வந்து யார் கூட போய் யார் போயிருக்காங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த எல் முருகன், அவரு நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர்.
அவரை முதலமைச்சர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன 2152 கோடி ரூபா சமக்ர சிக்ஷா அபியான், அந்த பேர்லாம் பாருங்க வாயிலே நுழையாது.
வாயில நுழையல, ரொம்ப இதா இருக்கு.
வா, ஏன்னா நீ அங்க இருக்க, உனக்கு உன் மாநிலத்தில் இருக்க அந்த அதை புரியும் சர்வ பேர் வச்சுக்க.
உன் திட்டத்திற்கு பேர் வச்சுக்க, பட் குளோபலா ஒரு பேர் வைக்கணும்.
எங்க தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கோம். 8 கோடி பேர்ன்றது பல நாடு 5 லட்சத்து 6 லட்சத்துலாம் நாடு இருக்கு. அந்த நாட்டுக்கும் தனியாக மொழி இருக்கு. நாங்கள் 8 கோடி பேர் இன்னைக்கு அந்த மொழியை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீ இந்தியில பேரை வச்சு சர்வ சிக்ஷா அபியான்ற, சம்ரக்ஷ சிக்ஷா அபியான்ற, PM யோஜனான்ற, இதெல்லாம் என்ன PM Sri, முதல்ல பேராவது எங்களுக்கு ஒழுங்கா தெரியும்.
மன் கி பாத்.
மங்கி பாத்து இதெல்லாம் எங்களுக்கு புரியுமா? நாங்கள் என்ன குறைந்த மக்கள் தொகை கொண்டவர்களா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து 12 கோடி பேர் சராசரியாக தமிழர்கள் இருந்துட்டு
ஆனா எங்க போய் தன்னுடைய பேச்சை துவக்கும் போது திருவள்ளுவரை வந்து எக்ஸாம்பிளா காட்டுறதும், வணக்கம் தமிழ் மக்களேன்னு சொல்லி ஒரு ஒரு பப்ளிக் தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் பேசுறாங்க.
அதெல்லாம் மிக மலிவான அரசியல் சார். அதாவது பகையாளி குடியை உறவாடி கெடுன்னு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம வந்து அவங்களுக்கு பகையாளி தான். பகையாளி குடியை உறவாடி கெடுக்கிறது தான் அந்த வேலை.
ம்.
நம்ம தலையிலே தூக்கி வச்சு நம்ம தலையிலேயே மிளகா அரைக்கிறது தான் அதனுடைய அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அப்பேற்பட்டவர்கள் வந்து ஏன் தமிழுக்கு வந்து இப்போ சமஸ்கிருதத்தை யாருமே பேசுறதில்லை சார். சமஸ்கிருதம் செம்மொழி அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு அதற்கு நிதி ஒதுக்குறான். தமிழுக்கு என்ன நிதி ஒதுக்கியிருக்காங்க? அதில் 10% நிதியை கூட இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வழங்கலை.
இது ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் இருக்குல்ல, இதுல போய் விளையாடலாமா?
இதில் விளையாடலாமா? இப்போ இது வந்து இப்போ தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லக்கூடிய நியூ எஜுகேஷன் பாலிசி, அந்த பாலிசியை அமல்படுத்துவதற்குரிய ஒரு இதை வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அதை மறுக்கிற ரெண்டே மாநிலம், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று வெஸ்ட் பெங்கால். இதெல்லாமல் இன்னும் ஒன்று ரெண்டு மாநிலங்கள் வந்து அதை மறுக்கிறாங்க.
வெஸ்ட் பெங்கால் ரொம்ப தீவிரமா இருக்காங்க, தமிழ்நாடு போலயே.
வெஸ்ட் பெங்கால் தீவிரமாக இருக்காங்க. அப்போ இது ஒரு டெமோக்ராட்டிக் அண்ட் ஃபெடரல் செட்டப் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைந்த ஒரு இந்திய கூட்டமைப்பு தான் இது. இது ஒரு யூனியன் தான் இது. நீங்கள் இருக்கிறது யூனியன் ஸ்டேட் தான், அனைத்து மாநிலங்களுடைய கூட்டமைப்பு இது. நீ அப்படின்னாக்க நீங்கள் ஒரே நாடாக இருந்து இந்த நாட்டை நடத்திட்டு போயிடலாமே. ஒரே நாடு ஒரே ஆட்சி முறை, எதுக்கு தனித்தனி மாநிலங்கள்? அதுக்கு எதுக்கு சட்டம் பண்ணுறோம்? அங்கே எதுக்கு சட்டம் ஏற்றுறோம்? இந்த நாடு ரெண்டு சட்டத்தில் இயங்கும் சார். அந்தந்த மாநிலத்துக்குன்னு சட்டம், இந்த இந்தியா முழுமைக்குமான சட்டம். அதில் வந்து இந்த கல்வி என்பது வந்து இன்னைக்கு பொதுப்பட்டியலில் வருது. பொதுப்பட்டியலுங்கிறது மாநிலமும் மத்தியமும் சேர்ந்த ஒத்திசைவு பொதுப்பட்டியல் கூட ஒத்திசைவு பட்டியல். நீங்களும் ஏற்றுக்கணும், நாங்களும் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டாதான் நீ நடைமுறையப்படுத்த முடியும். அப்போ நீ ஒரு தரப்பு முன்வைக்கிற, இன்னொரு தரப்பு நாங்கள் மறுக்கிறோன்றப்ப அதை ஏற்றுக்கப்படலைன்னு தானே அர்த்தம். நீ அதை நடைமுறைப்படுத்தினாதான் நான் அந்த 2152 கோடி ரூபாய் நான் உனக்கு தருவேன்னு சொன்னால் அது யாரை பாதிக்குது? தமிழ்நாட்டு அரசியல் இயக்கமாக இருக்கக்கூடிய திமுகவை பாதிக்கலாது, ஸ்டாலினை பாதிக்கலாது, உதயநிதியை பாதிக்கலாது, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களை பாதிக்கல. அது சாதாரண ஏழை பாழை மக்களுடைய மாணவர்களை பாதிக்குது, மாணவியர்களை பாதிக்குது. அவங்களுக்கு அது பெண் குழந்தைகளுக்கு போக வேண்டிய பாதுகாப்பு அம்சம் தொடர்பான நடவடிக்கை எடுக்க முடியாம இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து தன்னுடைய கல்வித்துறை நடத்திட்டு இருக்கு. இதை தொடர்ந்தாப்புல கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கார். அப்ப நீங்க இப்ப இது ஒரு காட்டமாக பதில் கொடுத்திருக்காரு.
அவர் கொஞ்சம் காட்டமாவே பதில் கொடுத்துருக்கிறாரு.
இதை கையெழுத்திட்டு தான் நாங்கள் வந்து இதில் கையெழுத்திட்டு தான் எங்கள் மாணவர்கள் படிக்க அதை நாங்களே ஏற்றுக்கிற அளவுக்குலாம் அவர் போயிட்டாரு. ஆனால்
இல்ல, இப்ப தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து தன்னுடைய பேச்சுல வந்து எங்களோட இன்னொரு முகத்தை பார்க்காதீங்க,
அது அது இயல்பானது சார். அது தமிழ் சார்.
பிளாக்மெயில் பண்ணாதீங்க.
இப்போ வரிகொடா இயக்கம்
அதாவது இப்போ இது வந்து தூண்டி விடுற மாதிரி இருக்குல்ல. ஏற்கனவே கனிமொழி அவர்கள் ஒரு இது பண்ணாங்க, ஒரு விஷயம் பண்ணாங்க, ஹிந்தி தெரியாது போடா.
போடா, அது எவ்வளோ எந்த அளவுக்கு ஃபயர் ஆச்சு
இப்போ இது மக்கள் மனசுல இப்போ ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட சத்தியமா படிக்க மாட்டாங்க.
படிக்க மாட்டாங்க.
நீ என்னை ப்ரெஷர் பண்ணாத, எனக்கு தேவைன்னா நான் படிச்சுக்கிறேன்.
இவ்வளவு ப்ரெஷரே பண்ணாத
இப்போ ஹிந்தி படிச்சா உடனே வேலை கிடைச்சிருமா?
வேலை கிடைச்சிருந்தா அப்பயே இந்தி படித்த மாநிலங்கள் வந்து ஏன் அத்தனை கோடி பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கான். எங்க இருந்து?
ஹிந்தி படிச்சவங்க எல்லாருக்கும் வேலை கொடுக்க வேண்டியது தானே?
வட மாநிலங்கள். அவங்க ஃபுல்லாக என்ன கட்டட தொழிலாளியா இருக்கான், பேக்கரியில் வேலை பார்க்குறான், ஹோட்டலில் இங்கே பார்க்காத உடலுழைப்புவே கிடையாது அவன்.
இல்லை, இங்கே யாரையுமே குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கும் அவங்கவுங்க மொழி முக்கியம்.
அப்ப இந்தி படித்தா வேலை
ஆனால் இந்தியா வந்து தமிழகத்தில் தமிழக மக்கள்கிட்ட திணிக்காத, அது எங்கள் மாணவர்களோட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் விளையாடக்கூடாது.
சார். இன்னைக்கு எல்லா எல்லா அளவுகோல்லையும் எல்லா இண்டெக்ஸ்லையும் நீ எதை எடுத்தாலும், கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எல்லா இண்டெக்ஸ்லையும் எல்லா அளவீடுலையும் நேற்றுக்கு உள்ளாட்சி துறையில் அதிகாரங்களை பகிர்ந்தளித்ததில் இதே மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு முதல் விருது, தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்குன்னு விருது கொடுத்துருக்கு. அவர் ஆய்வு நடத்தி இந்த விருதை கொடுத்துருக்காங்க. அப்போ லோக்கல் பாடி, அந்த பஞ்சாயத்து ராஜ் சொல்லக்கூடிய அந்த லோக்கல் பாடியில் இன்னைக்கு மிகச்சரியாக அதை நடைமுறைப்படுத்தியிருக்க மாநிலம் தமிழ்நாடு தான். அப்போ எந்த இண்டெக்ஸ் எடுத்தாலும் கல்வியாக இருக்கட்டும், கேரளாவை தாண்டி போயிட்டோம் சார். கேரளாவில் வந்து பள்ளி கல்வியில் மட்டும்தான் அவங்க நம்மளை விட முந்தி இருக்காங்க. உயர்கல்வியில் நடுநிலை கல்வியில் நமக்கு பிந்தி தான் இருக்காங்க. அங்கே எல்லாரும் கையெழுத்து போடுவாங்க, அதில் தான் அவங்க முன்னாடி இருக்காங்க. கல்வின்னு போனால் நம்ம ஆமாம் எல்லாரும் படித்தவங்க.
எல்லாரும் படித்தவங்க.
ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் உயர்கல்வியை தொட்டு இன்னைக்கு உலகம் முழுவதும் வியாபித்திருக்கார்கள். அமெரிக்காவில், லண்டனில் இருக்கக்கூடிய அனைத்து வளர்ந்த நாடுகளையும் அதிகம் வியாபித்திருப்பது தமிழர்கள் தான். அப்போ அதற்கு எந்த கல்வி வந்து உதவி இருக்கு? நீங்கள் சொன்ன நியூ எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கையா? சரி, அதை நீங்கள் என்ன அடிப்படையில் கொண்டு வரணும் முதல்ல அதை சொல்லுங்கள். அதற்கென்று நீங்கள் ஒரு வே ஆஃப் ஒரு டைம் இதை வச்சுக்கணும். நீங்கள் உங்களோட சிஸ்டமேட்டிக்காக அதை ஏற்றுக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நீங்கள் அதை அதிகமான முறையில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அது உங்களுடைய பாலிசியாக இருந்தால். ஆனால் இது வேணான்னு சொல்லக்கூடிய மாநிலத்துக்கு நீங்கள் எப்படி அதை எப்படி கட் பண்ணுவீங்க? உங்களை அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலங்களுக்கு அதை நடைமுறைப்படுத்துங்க. அதுக்கு என்ன உண்டோ நீங்கள் அதை செய்யுங்க. வேணான்னு மறுக்கக்கூடிய மாநிலங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், அதெல்லாமல் இன்னும் ஒன்று ரெண்டு மாநிலங்கள் இருக்குது. நீங்கள் அதுக்கு உங்களுடைய நீங்கள் என்ன உங்கள் ஓட்டு பணத்தை நீங்கள் தரீங்க, மக்களுடைய வரி பணம் அல்லவா அது? மக்கள் நாங்கள் வந்து 9 ரூபா கட்டுறோம் தமிழ்நாட்டிலேருந்து.
இல்லை, இப்போ நம்ம லோக்கலாகவே யோசிப்போமே. இப்போ வந்து நம்ம அரசியல் விமர்சகராக நீங்கள் சொன்னீங்க, பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் ஏன் பாஜக வந்து ஒரு தமிழகத்தில் வந்து சும்மா சொல்லும் போது வணக்க மக்களை மட்டும் சொன்னால் போதாது, ஓகேவா?
ஆமாம்
இப்போ அவங்களுக்கு தேவை ஏன் கசக்குதா? தமிழ்நாடுக்கு எதுவும் செய்யக்கூடாது, எதை பாஜக மலரவே மலராதுன்னு எல்லாருமே ஒன்றிணைந்து அந்த குரல் வந்து ஒருமித்த குரலை வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த கடுப்பா அவங்களுக்கு?
இல்லை, அது அது வெறுப்பு தான். அந்த ஆங்ஸைட்டின்னு சொல்லக்கூடிய வெறுப்பில் பண்ணுறது தான் இது. இது ஒன்றும் விருப்பில் பண்ணல, விருப்பத்துல எல்லாம் பண்ணல, இது உச்சபட்ச வெறுப்பில் பண்ணுறாங்க. என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்களை வந்து மதத்தாலேயோ மத அவங்க மோதி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, மதத்தை வச்சு இங்கே ட்ரை பண்ணி பார்த்தாங்க, டோட்டல் ஃபெயிலியர்.
இனிமேல் இவங்களை எதையாவது பண்ணி முடியல.
மதத்தை கொண்டு வந்து வச்சு தமிழ்நாட்டை ஏதாவது பண்ணி பார்க்கலாமா, குறுக்கு சால் ஓட்டலாமான்னு ஒரு முயற்சி எடுத்து அனைத்தையும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆமாம் அப்போ அதான் உண்மை.
சைக்கிள் பஞ்சர் ஆனதான் மிச்சம். ஆனா சைக்கிள்னு ஞாபகம் வருது, ஒருத்தர் மட்டும் சைக்கிளை வந்து வேற மாதிரி ஓட்டிக்கிட்டு போயிருக்கிறாரு, ஜி.கே.
வேற பக்கமாக திரும்ப ஜி.கே.
வாசன் அவர்கள்.
வாசன் மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசியல் இயக்கங்களும். நேற்று வந்து தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயினுடைய சில அரசியல் நிலைப்பாடுகளை குறித்து நம்ம கடந்த இதில் நம்ம வந்து நம்ம விமர்சனம் பண்ணோம்.
விமர்சனம் பண்ணியிருக்கோம்.
அவர் வந்து இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வது என்பது ஏற்புடையதாக
ஏன் ஓப்பனா சொல்ல, பாஜகவோட பி டீமா இருக்காரு அப்படி இப்படின்ற விமர்சனம் வந்திருக்கு.
பிடிஎம்மா இருக்கார், அவருக்கு Y+ கொடுத்தோன்னே ஆனால் நான் அப்படி இல்லை அப்படின்னு அவர் தெளிவுபடுத்திட்டார்.
ஆனா அவர் எதிர்த்து கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட், அதுல வந்த வார்த்தைகள்
அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரியான வேலைகள் வந்து ஒரு பாசிச வேலை, இது ஜனநாயகத்துடைய குரல் வழியை நெரிக்கும் வேலைன்னு உச்சபட்சமாக கண்டம்னேஷன் கொடுத்துருக்காரு. இப்போ இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட கொஞ்சம் பாலிஷ் பண்ணி தான் கொடுத்துருக்கு, கொஞ்சம் சாஃப்டாக தான் டீல் பண்ணுது.
கொஞ்சம் சாஃப்டா. ஆனா இவர் எகிரி அடிச்சிருக்கிறாரு, சொல்லி வச்ச மாதிரி.
ஆனால் எகிரி விஜய் வந்து எகிரி அடி பயப்படலை, எகிரி அடிச்சதனுடைய விளைவு தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க அவரை பற்றி?
விஜய் பயப்படல. அதுதான் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, பேன் இந்தியா படம் இப்ப எடுக்கக்கூடாதா, நம்ம டைட்டிலே அதான்
இல்லை அவங்க கேட்குற, ஆமாம், நான் அவங்க என்ன கேட்குறாங்க, நீ வந்து மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு சொல்றீங்களே, ஆனால் உங்களோட படத்தை விற்கிறதுக்கு மட்டும் நீங்கள் தெலுங்கானாவில் போய் விற்பீங்க. அவங்க ஆளுநராக இருந்தாங்கன்னா அங்கே தெலுங்கானாவில் அவர் படம் ஒன்றுச்சான், அதே போல் ஹிந்திக்கு விற்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. என்ன மாதிரியான ஒரு அறிவு சிந்தனை அவங்களுக்கு இருந்தால் இந்த கேள்வி இவங்க தொடுக்க முடியும்? அப்படி பார்க்க போனால் இன்னைக்கு பேன் இண்டியா வரக்கூடிய படம் எல்லாமே பேன் இண்டியா படமாக தான் வருது. பேன் இண்டியானா இன்னைக்கு இந்தியா முழுமையிலும் இருக்கக்கூடிய எங்கெல்லாம் திரைத்து இருக்கோ அங்கெல்லாம் Global subject.
குளோபல் சப்ஜெக்ட்.
இன்னும் சொல்ல போனால் ரஜினிகாந்தோட படம் ஜப்பானில் ஓடுது, அதுக்காக நீ ஜாப்பனீஸ் மகாராஜா படம் சைனாலையும் ஜப்பான்லையும் ஓடி இருக்கு, அதுக்காக சைனீஸையும் ஜாப்பனீஸையும் கொண்டு வந்து உள்ளார நீ நம்ம எங்களுடைய லாங்குவேஜை கொண்டு சேர்த்துக்கலாமா?
ஏன் மகாராஜா படம் இப்ப ஜப்பான்ல ஓடி இருக்கு.
இன்னைக்கு வந்து ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர் வந்து எங்கே இருக்காங்க? ஜப்பானில் இருக்காங்க. ஜப்பானில் நீ தமிழ்நாட்டில் ஓடுற அளவுக்கு அவருக்கு ஓடுதுன்றாங்க, அவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோ. அதுக்காக ஜாப்பனீஸ் மொழியை கொண்டு வந்து நீ தான் அங்கே உன் படம் ஓடுத, ஜப்பானிய மொழியை கொண்டு சேர்த்துப்பியன்னு என்ன கேள்வி இது? அது தொழில் வேற, கொள்கை என்பது வேற. அப்போ அதை ரொம்ப எளிதாக இன்னொரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க, திமுக அதை முன்வைத்தா உடனே உன் குடும்பத்தில் இருக்கவனா ஹிந்தி படிக்கலையா? இது ரொம்ப யாரும் இங்கே படிக்க வேணாம்னு யாரையும் கையை பிடிச்சி இருக்கல. அவங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வசதி இருந்தால் நீ இங்கே வாய்ப்பு இருந்தாக்கா நீ எந்த மொழி வேணுமா படிச்சுக்கோ.
நீங்க நடத்துற ஸ்கூல்ல ஹிந்தி எடுக்கலையான்னு கேக்குறது.
ஆனால் அரசாங்கமாக நாங்கள் எங்களுடைய கொள்கை முடிவாக தமிழ்நாடு அரசாங்கம் வைத்திருக்கிறது இருமொழி தான். ஒன்று நாங்கள் பேசக்கூடிய தாய்மொழி, இன்னொன்று தொடர்பு மொழியாக ஆங்கிலம். இது வந்து அண்ணா வகுத்து கொடுத்த கொள்கை. இப்போ இதை என்னைக்கெல்லாம் முன்னெடுக்கிறாங்களோ அன்னைக்கெல்லாம் உடனே ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட வேண்டியது, கனிமொழி வீட்டுக்கு போயிட வேண்டியது, உதயநிதி பையனை கேட்க வேண்டியது. இவங்க நீ எல்லாம் எங்கே படிக்க வச்ச, நீ எல்லாம் இந்தியில் சிபிஎஸ்சியில் தானே படிக்க வச்ச, உன் பையனுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்கலையா, தயாநிதி மாறன் ஹிந்தி படிச்சுட்டு போயிட்டு இதையெல்லாம் ரொம்ப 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 மலிவான கேள்விகள்.
ஸோ திசை திருப்புற வேலையை செய்யறது.
இது வந்து அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அவங்க வளர்ந்த விதத்தின் அடிப்படையில் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்குது. இதை பேச வேண்டியது வேற சப்ஜெக்ட். இது பொருளாதார ரீதியாக பேச வேண்டிய சமாச்சாரம். இது கொள்கை முடிவு, அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய கொள்கை முடிவு. இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் இந்த இருமொழி கொள்கை தான் எங்களுடைய கொள்கை, அதன் அடிப்படையில் நாங்கள் பள்ளிகளுக்கு இதை செய்கிறோம்.
நீ மூணாவது மொழினாலும் நீ ஹிந்தி ஏன் கொண்டு வர? உன்னுடைய மூணாவது மொழி என்ன? நீ பக்கத்தில் இருக்க பக்கத்து மாநிலமாக இருக்க, அண்டை மாநிலமாக இருக்க, அதனால நீ கேரளா மலையாளத்தை கற்றுக்க, நீ தெலுங்கை கற்றுக்க, அதுக்கான சிறப்பு. அப்படியா நீ சொல்ற? நீ இந்தியில தெரிக்க வர, இந்தியின் மூலமாக அடுத்து என்ன வருது? பேக்டோர் இந்தியா சமஸ்கிருதத்தை கொண்டு வர. இப்போ மும்மொழி கொள்கைகளை எதையெல்லாம் கொண்டு வர? நீ இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ற. இது எங்களுக்கு தேவையில்லையே. இந்த இந்தி எதிர்ப்புங்கிறது எங்களுக்கு ரத்தத்தில் ஊறுற சமாச்சாரம்.
இல்ல, அந்த மத்திய அமைச்சரோட பேச்சு வந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குல்ல.
ரொம்ப தெனாவட்டு. அதற்கு சிறப்பான பதிலடியை தமிழக முதல்வர் கொடுத்திருக்கார். உன்னுடைய தடித்தனமான பேச்சுக்கு தமிழ்நாடு தலை வணங்காது, தமிழர்களுக்கென்று தனியே ஒரு குணம் உண்டு, அதை நாங்கள் காட்ட நேரிடும் அப்படின்ட்டாரு. ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு சிம்பிளா ஒரு கோரிக்கை தமிழக அரசாங்கத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய நம்மளோட அரசியல் இயக்கங்கள், சட்டமன்றத்தினுடைய பிரதிநிதித்துவம் பெற்ற அரசியல் இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இம்மீடியட்டா ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தில் இதை ஒட்டி நடத்துங்க. இந்த மத்திய மந்திரி கல்வி மந்திரி கண்டித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுங்க. ஏகமானதான தீர்மானமா இருக்கும் அது. ஒன்னு இந்த பாஜக மட்டும்தான் அதை எதிர்க்க வாய்ப்பு உண்டு. அவங்களும் வேற வழி இல்லாம தமிழ்நாட்டுடைய உணர்வோடு இருக்குன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு போயிடுவாரு. ஒரு பிரச்சனையும் இருக்காது. நயினார் நாகேந்திரன் கிட்டத்தட்ட நீங்க திமுக எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஆதரவாகவே போயிடுவார் போல இருக்கு. திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் bjp யை வச்சுக்கிட்டு திட்டுறப்ப அப்படியே பேசாம உட்கார்ந்துருந்து வெளியே நிகழ்ச்சியில்
இப்ப அவரு நீங்க சும்மா இல்லாம கோத்து விடுறீங்க.
இல்லை
இல்ல, அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப அவர் வேற ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா திரும்பிடாத.
என்ன இல்லை, இப்ப வேற ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களும் இன்னைக்கு ஒரு பக்கமா நிக்கிறாங்க.
இதுக்குதான் நம்ம பாஜகவுக்கு thanks சொல்லணும்.
ஆமா, இதுக்கா இது ஒரு பக்கம் ஒரு புள்ளியில கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க பாருங்க, இதுக்காக ரொம்ப நன்றி. சொல்ல போனால் நீங்களும் விரைவாக எங்கள்கிட்ட வந்துருவீங்க. சட்டமன்றத்தில் நீங்க ஒன்றும் மாற்றி குரல் எழுப்ப முடியாது. குரல் எழுப்பிட்டு நீங்க மக்களை போய் சந்திக்க முடியாது. நீங்க வச்சிருக்க நாலே நாலு சட்டமன்ற உறுப்பினர், நீங்க திரும்ப உங்களுடைய சட்டமன்ற தொகுதிக்கு இப்படி ஒரு தீர்மானத்துக்கு எதிராக நீங்க வாக்களிச்சுட்டோ இல்லை வெளிநடப்பு பண்ணிட்டு வெளியில போயிட்டு நீங்க உங்க தொகுதிக்குள்ள போக முடியாது. நயினார் நாகேந்திரன் அவர்களே, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே, சரஸ்வதி அவர்களே, கன்னியாகுமரி ஜெயிச்சிருக்கக்கூடிய காந்தி அவர்களே, நீங்க 4 பேரும் உங்க தொகுதிக்குள்ள போக முடியாது. நீங்க இந்தியை திணிப்பதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை அரசாங்கம் இன்னைக்கு முன்னெடுக்கட்டும், சிறப்பு சட்டமன்றத்தை கொண்டு வரட்டும். வரிகொடா இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை இம்மீடியட்டா நீங்க மத்திய அரசாங்கம் மேல வசூலிக்கக்கூடிய சென்ட்ரல் ஜிஎஸ்டி இதற்கு எதிராக என்னென்ன வரியெல்லாம் வசிக்கிறாங்களோ, வரி வசூல் பண்ணாங்களோ அதெல்லாம் வரிகொடா இயக்கம் என்று மக்கள் இயக்கமாக மாற்றுங்க. அனைத்து இதெல்லாம் ஒரு புள்ளியில் நிற்கிறாங்க. அனைத்து அரசியல் இயக்கங்களையும் நீங்க ஒன்றிணைத்து மக்கள் இயக்கமாக மாற்றி ரெண்டே ரெண்டு இதை எதிர்ப்பதற்கு திட்டமிட்டு ரெண்டே ரெண்டு இந்த அனைத்து அரசியல் இயக்கங்களும் சேர்ந்து செய்யணும்னு நான் வந்து நம்மளுடைய ப்ளூ பிக்ஸ் மீடியா வழியாக தமிழக அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு கோரிக்கை எத்தனை அரசியல் விவாதகர்கள் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனை மீடியாவில் அதெல்லாம் பேசப்பட்டிருக்குன்னே தெரியல. முதல் முறையாக நாம தான் பேசுகிறோம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அரசின் கவனத்திற்கு போகுமே ஆனால், காவல்துறை உரிய வகையில் அதை கொண்டு போய் சேர்க்குமே ஆனால் இது சரியான யோசனை. இதை முன்னெடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக அந்த அரசியல் இயக்கங்கள் 1000 ஆச்சரியங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பிரச்சனை வந்தால், காவிரி வாட்டர் விஷயம் இருந்தால் நம்ம எல்லாம் ஒன்றா நிற்கிறோம். காவிரி வாட்டர் விஷயம் அனைத்து அரசியலுக்கும் யாரும் எதிர்த்து எந்த கேள்வி, அதே போல பெரியார் அணை பிரச்சனை நம்ம எதிர்த்து எந்த கேள்வி கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாடு சந்திப்பதற்கான வேலையை இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் பாஜக செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த அனைத்து அரசியலுக்கும் ஆதரவையும் ஒருங்கே பெற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி 2 முடிவுகளை எடுத்து செயல்படுத்துகிறாரானால் இது மிகச் சரியாக இருக்கும், மிக பொருத்தமாக இருக்கும் என்பதை நான் சொல்லி.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்தை அது தீர்வாக ஃபயராக சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நம்ம சொன்ன கருத்துக்கள் அனைத்துமே வந்து பரிசீலிக்கப்படுகிறதா இல்லையான்றது ரெண்டாவது அரசுக்கு நம்ம முன்வைக்கிறோம், கொண்டு செய்கிற.
அரசுக்கு கொண்டு போய் சேர்க்க வேலையை நீங்கள் உங்களால் முடியும்.
கண்டிப்பா
இதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நீங்கள் காவல்துறை அந்த IS report மூலமாக இது வந்து முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு போகிற ஒரு தலையாய கடமையை நீங்கள் செய்யுங்க. நான் உங்களை வந்து மன்றாடி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இதை யாரு நேரம் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு 1 மணிக்கு 11 மணிக்கு 12 மணி 1 மணிக்கு இங்கே விவாதிச்சுட்டு இருக்கோம். யாரும் இதை இதுவரை விவாதிச்சதாக இப்படி விவாதிச்சதாக தெரியல. இது போகட்டும், சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டட்டும், சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை கூட்டட்டும். அதில் வந்து வர்த்தகர்களை நம்மளுடைய மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து வரிகொடா இயக்கத்தை இம்மீடியட்டாக ஒரு இயக்கமாக நீங்கள் வந்து முன்னெடுப்பதற்கு நம்ம சேனல் ஒரு யோசனை கொடுத்தா இருக்கட்டும் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. எங்களுடைய ஒரே கோரிக்கை என்னன்னா, மாணவர்கள் நலனில் கை வைக்க வேண்டாம். இந்தி திணிப்பை என்றுமே தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல. எந்த மொழியும் எங்களுக்கு பிடிச்சா கத்துக்கிறோம்.
கற்றுக்கணும், அவ்வளோதான்.
நீ வந்து என்னை போட்டு இதை படி இதை படி இதை படிச்சாதான்
இங்கே யாரும் படிக்க வேணாம்னு சார். இங்கே எல்லா மொழியும் சார், நீங்கள் இங்கே போனீங்கன்னா இங்கிலீஷ் கற்றுப்பதற்கு பிரெஞ்சு, சைனீஸ் எல்லாத்துக்குமே டச்சு, எந்த மொழி இப்போ எந்த மொழி தேவை, எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த மொழியை 6 மாதங்களில் கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து இன்ஸ்டியூட்டும் இங்கே இருக்குது தமிழ்நாட்டில்.
டச்சு அவன் படிச்சுக்கிட்டோம். ம் ம்
இந்தி பிரச்சார சபா எப்போ இருந்திருக்கு? காந்தி துவங்கிய இந்தி பிரச்சார சபா இன்னைக்கு நான் டி நகரில் இருக்குது.
ம்
இதற்கெல்லாம் எந்த எதிர்ப்பும் தமிழ்நாட்டில் கிடையாது, எல்லாம் இருக்குதானே செய்யுது.
ம்.
அதனால நாங்கள் எந்த மொழிக்கு எதிரானவர்கள் இல்லை. இருமொழி கொள்கை என்பது எங்களுடைய ரத்தத்தில் ஊர்னது. அது வந்து அண்ணா கொண்டு வந்த ஒரு கொள்கை. அது காலம் முழுவதும் நீடிக்கும். அதை கை வைத்து பார்ப்பார்களானால் இன்றில்லை நாளை இல்லை 100 ஆண்டு ஆனாலும் bjp தமிழ்நாட்டில் நுழைய முடியாது.
உங்களுடைய கருத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றி.